கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்தமான நாளிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கிருபையானது உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் கூட இருப்பதாக. இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எட்டாவது வசனத்தை பாருங்கள். உமது பிரமாணங்களை கைக்கொள்ளுவேன், முற்றிலும் என்னை கைவிடாதேயும். பிரியமானவர்களே, இங்கே சங்கீதக்காரன் தேவ சமூகத்துல மனம் திறந்து பேசுகிறதாக இந்த வசனம் அமைந்திருக்கிறது. ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே உம்முடைய பிரமாணங்களை நான் கை கொண்டு நடப்பேன் ஆண்டவரே. பாருங்க, இன்றைக்கு நீங்களும் நானும் தேவ சமூகத்துக்கு போனா என் கண்ணீரை துடைப்பீராக ஜெபிக்கிறோம், என் கஷ்டத்தை மாற்றுவீராக ஜெபிக்கிறோம், எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். ஆனா என்னை கைவிடாதிரும் என்று நாம ஜெபிக்கிறோமான்னு கவனித்து பாருங்க. நான் கூட இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நான் கடந்து வந்த முப்பத்தி ஏழு வருட இந்த விசுவாச வாழ்க்கையில யோசித்து பார்த்துருக்கிறேன். என்னை கைவிட்டு ஆதிரும், என்னை கைவிட்டு விடாதிரும். ஒருவேளை எத்தனை நாள் ஜெபித்திருப்பேன்னு யோசித்து பார்த்தேன். விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில நாட்கள் நான் ஜெபித்த அனுபவங்கள் உண்டு. ஆனா எல்லாரிடத்திலும் அப்படி ஜெபிக்கிற ஜெபங்கள் காணப்படுகிறதான்னா நிறைய பேர் அழுவாங்க, கண்ணீர் விட்டு அழுவாங்க, இரக்கமாயிரும்னு சொல்லி ஜெபிப்பாங்க. இங்க சங்கீதக்காரர் ரெண்டு காரியத்தை சொல்றார். ஒன்று என்ன சொல்கிறார், அவருடைய உள்ளம் அவரை ஏதோ ஒரு விதத்துல பாதித்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் சொல்றாரு, ஆண்டவரே நான் உங்க பிரமாணத்தை கை கொள்ளுவேன். ஒருவேளை கொஞ்ச நாட்கள் உங்களுடைய பிரமாணத்தை மீறி நடந்துட்டேன், இல்லை உங்க பிரமாணத்தை மறந்துட்டேன், இல்லை உங்க பிரமாணத்துல நடக்க மறந்துட்டேன், இனி உங்க பிரமாணத்தை நான் கை கொண்டு நடப்பேன் ஆண்டவரே, என்னை முற்றிலும் கைவிட்டு விடாதிரும் என்று சொல்லுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்களாகிய நாம் மறக்கக்கூடிய ஸ்பாவம் உள்ளவர்கள், மனிதர்களாகிய நாம் ஒருவேளை மீறுகிற ஸ்பாவம் உள்ளவர்கள், மனிதர்களாகிய நாம் ஒருவேளை தெரிந்தே சில தவறுகளை செய்யக்கூடியவர்கள். ஆனா தேவ சமூகத்துல வந்து நமது தவறுகளை திருத்தி கொள்ள முனையும் பொழுது, ஆண்டவரிடத்துல ஜெபிக்கும் பொழுது, ஒருவேளை நம்மை ஆராய்ந்து பார்த்து அவைகளுக்கு மத்தியில வார்த்தைகளை கொண்டு நாம் ஜெபிப்போம் என்று சொன்னால் அந்த ஜெபம் கேட்கப்படவும் அது நமக்கு ஆசீர்வாதமாகவும் இருக்கும். பாருங்க, அதைத்தான் இங்க சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உம்முடைய பிரமாணங்களை நான் கை கொள்ளுவேன்.
என்னை முற்றிலும் கைவிட்டு விடாதிரும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். பிரியமானவர்களே, சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில வேதத்தை வாசித்தாலும் அந்த வேதங்களை மறந்துடுறோம். உலக பிரகாரமான வாழ்க்கைக்குள்ள போகும் பொழுது, மனிதர்களிடத்துல பழகும் பொழுது, நாம் காலையில வாசித்த வேதத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுகிறது இல்லை. தேவனுடைய பிரமாணங்கள் என்ன சொல்லுதுங்கிறத மறந்து விடுகிறோம். யோசித்து பாருங்க, பழி வாங்காதிருப்பாயாகன்னு சொல்லியிருக்கு. நம்ம பழி வாங்காம இருக்கமா? பழி வாங்காம இருந்தாலும் பழி வாங்கக்கூடாதுங்கிற எண்ணம் இல்லாம இருக்குமா? நம்ம மனசுக்குள்ள கிடக்கும், அவன் எப்பண்டா சாவான். நம்ம பழி வாங்க மாட்டோம், ஆனா நம்ம இருதயத்துல பழி வாங்குற எண்ணம் கிடக்கும். அவன் செத்தா நல்லா இருக்குமே, அவன் உருப்படாம போனா நல்லா இருக்குமே, நம்ம கண்ணு முன்னாடி அவன் விளங்காம போனா நல்லா இருக்குமே. இதுக்கு பேர் என்னது? பழி வாங்குற இருதயம். இதைத்தான் தாவீது சொல்றாரு, உம்முடைய பிரமாணங்களை நான் இனி கை கொள்ளுவேன், என்னை முற்றிலும் கைவிட்டு விடாது. பிரியமானவர்களே, உலக பிரகாரமான வாழ்க்கையில நமக்கு பல போராட்டங்கள் உண்டு. இந்த போராட்டங்கள் தேவனுடைய பிரமாணத்தை விட்டு நம்மளை பிரிக்கிறதுக்காக தான் நம்ம இடத்துல போராடுது ஒழிய வேற ஒரு காரியத்துக்காக இல்லை. தேவனுடைய பிரமாணத்தை விட்டு நம்ம விலகிட்டோம், தேவனுடைய பிரமாணத்தை விட்டு பிரிஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசு நம்ம மேற்கொள்ளுவான். ஏன்னா தேவனை விட்டு தூரம் போயிடுறோமே. அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றான், என்னை முற்றிலும் கைவிடாதீரும், நான் உம்முடைய பிரமாணங்களை கை கொள்ளுவேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ சமூகத்துல வாரத்துக்கு ஒரு முறையாவது இல்ல மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்மை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். நான் எந்த அளவுக்கு கர்த்தருக்கு பிரியமா நடந்திருக்கிறேன், எந்த அளவுக்கு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்திருக்கிறேன், நான் தேவனுடைய பிரமாணங்களை கை கொண்டு நடந்தேனா, இல்ல தேவனுடைய பிரமாணங்களை கை கொள்ளாமல் மீறி நடந்தேனா? நம்மை மாதத்துக்கு ஒரு முறையோ வாரத்துக்கு ஒரு முறையோ ஆராய்ந்து பார்த்து நடப்போம் என்று சொன்னால் தேவ கிருபை நம்மை விட்டு விலகாது. நாம் தேவனால் கைவிடப்படாமல் இருப்போம். ஆகவே கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கும்படி நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். உம்முடைய வார்த்தைகள் எங்களை ஆமென்றும் ஆமேன் என்று நடத்துவதா. தேவரீர் எங்களோடு கூட இருக்கிறத நாங்கள் கண்டு உங்க நாமத்தை மகிமைப்படுத்த நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த காலை நேரத்தில் உமது பிள்ளைகளை நான் வாழ்த்துகிறேன், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இந்த செய்தியை கேட்ட உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில கர்த்தர் விளக்கேற்றி உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.